அனைத்து நல்லூலங்களுக்கும் வணக்கம் நான் உங்கள் ரவிக்குமார் தினமூறு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ் இன்றைய ஜியோ நம்ம நம்ம இஸ்ரேலேருந்து தொடங்கிடலாம் வெஸ்ட் பேங்கினுடைய பாதி பகுதியை இஸ்ரேலுடன் இணைக்க போகிறேன்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்மானம் நிறைய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க ஏன்னா வெஸ்ட் பேங்க் தனி நாடு கொடுக்கணுன்ற மாதிரி பெருசாக கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் அங்கே சரி பாராளுமன்றத்தில் இப்படி ஒரு சம்பவம் சரி அதை பற்றின ஒரு முழுமையான தொகுப்பு அதை சார்ந்த சுற்றி இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னன்னைக்கு மிக முக்கியமான கப்பல் ஒன்று எமினியாவதிகள் கடத்திட்டு போயிட்டாங்க ஸோ அதனால் க கன்ஃபார்ம் பண்ணிவிட்டாங்க இரண்டு தரப்புலேயும் தாக்குதல் நீ பெரிய அளவுக்கு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அங்கே அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் திடீர்னு அந்த கம்போடியாவும் தாய்லாந்தும் சின்ன பசங்க மாதிரி பெரிய அளவுக்கு அடிச்சிக்கிறாங்க அது என்னன்றது டீட்டெயிலாக கொஞ்சம் பார்த்துட்டு அப்படி கொஞ்சம் நம்ம உக்ரைனுக்கு போயிடலாம் இன்றைக்கி சரியான அடி இரண்டு தரப்புலேயும் சரி மாற்றி மாற்றி பயங்கரமான அடி அதனால் அமெரிக்கான பேச்சுவார்த்தையில் பாசிட்டிவ் இருக்கா இல்லையா ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட் தகவலாக பார்த்திடலாம் நம்ம ஸோ வீடியோ மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டாங்க மறக்காமல் பெல்பட்டை க்ளிக் பண்ணலாம் ஆப்ஷன்ஸ் கொடுங்க வீடியோ கொடுக்கலாம் இஸ்ரேலினுடைய பார்லிமெண்ட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு தூர் தீர்மானத்தை கொண்டு வராங்க ஜுடா அண்டு சமையரா இந்த இரண்டு பகுதியும் இஸ்ரேலினுடைய சொவினாரிட்டியோடு இணைக்க போகிறோம் அப்படின்ற ஒரு தீர்மானம் இந்த தீர்மானத்தில் எழு எழுபத்தி ஒரு பேர் ஆம் என்றும் பதிமூணு பேர் வேண்டாம் என்றும் அப்போ மொத்தமே ரெண்டு பேர் தான் அப்போ எழுபத்தி ஒரு பேர் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க நார்மலாகவே இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா பாராளுமன்றம் கூடும்போது பெரிய அளவுக்கு எதிர்ப்பு அலைகள் கிளம்பும் ஏன்னா பெரும்பான்மை இல்லையே எதிர்க்கட்சிகள்லாம் வந்து பயங்கரமாக விமர்சனம் வச்சாங்களே ஒரு நாற்பத்தி ஒன்று தானே அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பெரிய விமர்சனம் கொஞ்சம் நாளைக்கு முன்பு கூட யாக லேபிட் அவர்கள் அதுதான் சொன்னார் பெரும்பான்மை இல்லாத அரசு மற்ற நாடுகள் மீது தாக்கல் நடத்தக்கூடாது உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும்னாங்கள இந்த பிம்பத்தை எல்லாம் இந்த ஒரு ஓட்டெடுப்பு வந்து சுக்குநூறாக உடச்சி அறிஞ்சிருச்சு ஏன்னா எழுவத்தி ஒரு பேர் ஆதரவு கொடுத்துருக்காங்க நூற்றி இருபது பேரில் அப்படின்னும்போது பெரிய ஒரு சேஞ்சஸாக பார்க்குறாங்க சரி நம்ம இந்த அண்டு சமைரா எங்கே இருக்குன்னு விளக்க போகிறதுக்கு முன்பு இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் நான் குறிப்பாக இந்த பேலஸ்தீன் அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதி இருக்கு இல்லையா அந்த பகுதி ஒட்டுமொத்தமாக தனி நாடு கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிற இந்த சமயத்தில் இங்கே மஞ்சள் கலரில் நீங்கள் பார்க்குறீங்களே ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு நான் இரண்டு வரைபடத்தை காட்டுறேன் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஜோர்டன் வேலின்னு சொல்லுவாங்க இந்த ஜோர்டன் வேலின்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு மஞ்சள் கலர் வரைக்கும் ப்ரொப்போஸ்ட் பண்ணாங்க அதுக்கப்புறம் சிவப்பு கலர் பார்த்திங்கன்னா கீழே இஸ்ரேல் வரைக்குமே இருக்குது இந்த ஜெருசலம் ஃபுல்லாக தாண்டி இது ஃபுல்லாகவே இஸ்ரேலுடன் பாதுகாப்பு இருக்காக நாங்கள் இஸ்ரேலுடன் இணைக்கிறோம்னு வந்து சொல்லியிருந்தாங்க அப்போ வெஸ்ட் பேங்குக்கு இந்த பக்கம் ஏற்கனவே இஸ்ரேல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே கொண்டு வந்துட்டாங்க அப்போயே அராப் நேஷன் வந்து பெரிய அளவுக்கு தனது கடும் எல்லாம் தெரிவித்திருந்தாங்க உங்களுக்கு அதை இணைச்சிட்டாங்களா இல்லையா அப்படின்னு தற்போதைய வரைபடம் இது வந்து இன்றைக்கி அல்ஜிஸ்ரா வெளியிட்ட படத்தை நம்மளால் பார்க்க முடியுது இல்லை ஒட்டுமொத்தமாக அந்த பாலஸ்தீனத்துக்குள்ளார நீல கலர் இருக்குது பாருங்கள் அந்த ஓரமாக அதாவது ஜோர்டன் பக்கத்தில் ஃபுல்லாக லைட் ப்ளூ கலர் இருக்குல்ல அது எல்லாமே இஸ்ரேலோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னா அந்த முழு ஜோர்டன் வேலையும் இஸ்ரேல் இணைத்து விட்டது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சொல்லி அப்போ மீதி இருக்கிற அந்த பச்சை கலர் இருக்குது பார்த்தியா அந்த பச்சை கலர் மட்டும்தான் இப்போ அட் ப்ரெசண்ட் பாலஸ்தீனத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்க அடுத்து அந்த காக்கி கலர் மாதிரி இருக்குல்ல அது வந்து இஸ்ரேலும் பாலஸ்தீனும் ஜாயின் பண்ணி அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் மேஜர் அப்படின்னா இந்த பாலஸ்தீனத்துக்குள்ளார அவங்க கட்டுப்பாடோட இஸ்ரேலினுடைய கட்டுப்படுத்தப்பட்ட பகுதி தான் அதிகமாக இருக்குது இந்த செவுப்பு கலர்லாம் புள்ளி புள்ளியாக இருக்கிறது எல்லாமே வந்து இஸ்ரேலுடைய செட்டில்மெண்ட் அங்கே பெரிய அளவுக்கான கட்டிடங்கள் கட்டி இஸ்ரேலுடைய மக்களை குடியமர்த்துறாங்க பெரும்பாலும் வந்து குடியமர்த்துறாங்க அதில் ஒரு சில இடத்துல மஞ்சள் கலர் இருக்கிறதெல்லாம் வந்து மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் அவங்க தனது பகுதியை ஆக்குப்பைட்டு பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க ஸோ சுற்றி இருக்கிற க்ரீன் லைட் எல்லாமே அந்த ஏரியாவுடைய க்ரீன் லைட் ஆனால் இஸ்ரேல் தனது முழு கட்டுப்பாட்டில் எடுத்துருக்காங்க அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் யாருடைய கட்டுப்பாட்டில் அதிகமாக இருக்குன்றதை இப்போ நான் அடுத்த வரைபடத்தை காட்டினான்னு இந்த வெஸ்ட் பேங்குக்குள்ளார இரண்டு பகுதி இருக்குது பாருங்கள் ஒட்டுமொத்தமாக ரெண்டாக பிரிக்கிறாங்க கீழே இருக்கிறது ஜுடா மேலே இருக்கிறது சமையரா இந்த இரண்டு பகுதியும் என்ன பண்ணுறாங்கன்னா முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரான்னு சொல்கிறாங்க முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா இதுக்கப்புறம் அந்த பாலஸ்தீனத்துக்குள்ளார இஸ்ரேல் எயிட்டி பர்சன்ட் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க மீதி இருபது பர்சன்ட்டு தான் அவங்க கட்டுப்பாட்டிலே இருக்குது பேலஸ்தீனத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்குது இந்த இருபது பர்சன்ட்டுக்கு தான் இனி தனிநாடுக்கான கோரிக்கையை வந்து கொடுக்க முடியுமா இல்லை வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆனால் இஸ்ரேல் இன்றைக்கி பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க எல்லா நாடுகளும் கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க குறிப்பாக ஐரோப்ப நாடுகள்லாம் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் அவங்க மட்டும் இல்லை நிறைய நாடுகள் வந்து தனது கடும் கண்ணத்தை தெரிவித்தார்கள் இந்த கண்டனத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதை விட கண்ணை குத்தி கண்ணிலேருந்து தண்ணியே வர அளவுக்கு கண்டனம் தெரிவித்தாங்க ஆனால் அப்போ இஸ்ரேல் அனௌன்ஸ் பண்ணாங்க பாராளுமன்றத்தில் தீர்மானத்தை எடுத்தாங்க ஃபுல்லாக இணைச்சிக்கிட்டாங்க அதே மாதிரி இந்த பகுதியை இப்போ இணைப்பாங்களா இணைக்க மாட்டாங்களான்னா அல்மோஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய நிறைய கட்டிடங்கள் ஏற்கனவே ஜேசிபி எல்லாம் விட்டு ஃபுல்லாக சமம் பண்ணிட்டாங்க இப்போ இணைச்சிட்டாங்க ஸோ இதன் மூலிமா நான் என்ன அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா ஐயா எல்லோருடைய இப்போ பார்வை எங்கே இருக்குது காசா மீது இருக்குது ஏன்னா ஏற்கனவே காசா வந்து கடலில் ஓரமாக பெரிய அளவுக்கு நாங்கள் பீச்சை அமைக்க போகிறோம் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த மக்களும் அந்த பக்கம் பார்வை திருப்பி இருக்கும்போது இங்கே வெஸ்ட் பேங்கில் எண்பது பர்சண்ட்டுக்கு மேலே இஸ்ரேல் ஆல்மோஸ்ட் அன்மஸாக படுத்திக்கிட்டாங்க இன்னும் இருபது தான் இருக்குது அப்போ காசாவை அவங்க எடுக்கலை எனக்கு தெரிஞ்சு மீதி எல்லாத்தையும் எம்டி விட்டு இந்த பக்கம் ஃபுல்லாக எடுத்துருவாங்களோ அப்படின்னு தான் என் தோணுது தனி நாடுக்கான கோரிக்கை இதுக்கப்புறம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது நான் உங்கள் வசம் எடுக்கிறேன் உங்களோட கருத்துக்களும் வரவேற்கப்படுது அடுத்து நம்ம காசாவுள்ள பார்த்தோம் அப்படின்னா ஸ்டோன் ஆஃப் டேவிட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் பெரிய ஆப்ரேஷன் நாங்கள் இருபத்தி ரெண்டாம் வந்து ஆல்மோஸ்ட் ஜீரோ ரெஸ்டன்ஸில் நாங்கள் தாக்கல் இருக்கோம் பெரிய வீரர்களை இழந்துட்ருக்காங்க அவங்களால நெருங்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு பக்க தாக்குதல் இன்னொரு பக்கம் அந்த இருக்கக்கூடிய காசா மக்கள் எங்களுக்கு ஒரு மூட்டை கோதுமாவோ இல்லை மைதாமாவோ கிடைச்சிது அப்படின்னா எங்கள் வாழ்க்க போதுன்ற அளவுக்கு அந்த சந்தோஷத்தையும் அந்த முகத்தோட பிரதிபலிப்பும் பார்க்க முடியுது அந்த இடத்துல இன்னொரு விஷயம் வந்து எகிப்து எகிப்தினுடைய பகுதியிலேருந்து பெரிய அளவுக்கு கட்டுப்படுத்துறதுனால இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கல்ல எல்லாமே ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து அந்த வாட்டர் பாட்டிலில் கொஞ்சமாக பாதிக்கு மேலே அரிசியை போட்டு கடல்வெளியில் அப்படியே அனுப்புகிறாங்க கடல் வெளியில் நாளைக்கு காற்றின் போக்கு அந்த பக்கம் காசாக்குள்ளே போச்சு அப்படின்னா அந்த மக்களுக்கு அரிசி கிடைத்து விடும் என்ற ஒரு கணிப்பில் எகிப்தோட பகுதியில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அதில் ரைஸு கோதுமை மைதா இந்த மாதிரிலாம் பெரிய திட்டங்களோடு தொடர்ந்து வாட்டர் பாட்டெல்லாம் அந்த பக்கம் அனுப்பிட்டுருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது இன்னொரு தகவலும் மலம் வந்து கொண்டிருக்கிறது இந்த நியூயார்க் இருந்து நாலஞ்சு பத்திரிகைகள் என்ன வெளியிட்டிருந்தாங்கன்னா யாகே சின்வார் அவர்களுடைய மனைவி இருந்தாங்க இல்லையா அபு ஜமீர் அவர்கள் அபு ஜமீர் அவர்கள் இந்த வார் தொடங்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கொஞ்ச நாள் உடனே அவங்க அங்கேருந்து வெளியேறிட்டாங்க துருக்கி வழியாக வந்து துருக்கியில் எகிப்து வழியாக வெளியேறி இப்போ துருக்கிக்குள்ளார மறுமணம் செஞ்சு அவங்க வாழ்ந்துட்டுருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஊடகங்கள் பெரிய அளவுக்கு இருக்காங்க அதுவும் பெரிய அளவுக்கு ஃபண்டோடு போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க பட் இது எனக்கு பெரிய டவுட்டாக இருக்குது ஆனால் நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிக்கைகள்லாம் நேரில் பார்த்த மாதிரி தான் சொல்கிறாங்க அவங்க என்ன அந்த வாழ் தொடங்கினதுக்கப்புறம் பெரும்பாலும் மக்கள் அங்கேருந்து வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஒருவேளை எகிப்துக்கு வழியாக வெளியேற்றாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க எப்படின்னு தெரில ஏன்னா அவங்க இஸ்ரேல் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டாங்க அந்த வீடியோ பதிவில் யாகே சின்மார் அவங்க மனைவி அவங்க குழந்தைங்கள்லாம் அப்படி வரிசையாக போகிறத பார்க்க முடியுது ஒரு டனலுக்கு அடியில் அப்போ வார் தொடங்கிட்டாங்கன்னு அர்த்தம் ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வார்க்கு முன்னாடியேன்றாங்க அப்போ வார் தொடங்கினதுக்கப்புறம் மக்களால் வெளியேற முடிஞ்சதா எல்லை பகுதியில் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இருபது நாளுக்குள்ளே வெளியேறினாங்க ஒரு சில விஷயங்களால் வெளியேறினாங்க அதுக்கப்புறம் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க அதுலேயும் ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் முழுமையாக தனது கட்டுப்பாட்டுகள் கொண்டு வந்தாங்க இஸ்ரேல் பட் என்னென்னு தெரியல ஆனால் இந்த ஒரு செய்தி பெரிய அளவுக்கு பரவலாக இருக்கிறது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு ஊடகங்கள் இதை பற்றி பெரிய அளவுக்கு விரிவாக எழுதியிருக்காங்க இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் அதை தாண்டி இஸ்ரேலுக்குள்ளார திடீர்னு ஒரு ஒரு சின்ன கார் மாதிரி தான் இருக்குது அந்த கார் என்ன பண்ணுறாங்க இஸ்ரேலுடைய மக்கள் இருக்காங்க அந்த இடத்துல டைரெக்டாக திடீர்னு ஒரு எட்டு ஐடிஎஃப்னுடைய சோல்ஜர்ஸ் மாதிரி நின்றுருக்காங்க அவங்க மீது டைரெக்டாக போய் அட்டாக் பண்ணியிருக்கு அதாவது மோதி இருக்குது அதை எட்டு பேர் பக்கம் வந்து இன்ஜூர்டாக இருக்காங்கன்றாங்க அந்த சஸ்பெக்ட் வந்து ரன் ஆகி அது அங்கேருந்து ஓடி போயிருக்கான் இருந்தாலும் நாங்கள் தேடி பிடிச்சிரோன்ற சொல்லியிருக்காங்க இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் ஈரானில் வந்தோம் அப்படின்னா ஈரானில் இன்றைக்கி ஒரு மூன்று இடத்துல வந்து கேஸ் எக்ஸ்ப்ளோசிவ் பர்டிகுலராகவே எங்கேயோ இடத்துல வந்து வெடித்திருக்கிறது அதுக்கான ஒரு பதிவுகளும் வந்து பார்க்க முடியுது காமன்ற பகுதியில் ஈரானுடைய டெப்டி ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாங்கள் அமெரிக்காவுடன் ஒரு சட்டைன் பிரின்சிபலோட ஒரு சட்டைன் கண்டிஷனோட எங்களை அவங்க மதிக்கும் பட்சத்தில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் நியூக்குள்ளேருக்கான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் அப்படியே சிரியாவுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி சிரியாவுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா சிரியா நேற்று ஒரு கோரிக்கை வைச்சாங்க துருக்கிக்கிட்ட பெரிய அளவுக்கு இராணுவ ஆயுதங்கள்லாம் வந்து எக்ஸிபிஷன்லாம் நடத்திட்டு இருந்தாங்க அப்போ சிரியாவுடைய வெளியூர் அமைச்சகம் சார்பாக எகிப்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க எகிப்து இல்லை சாரி துருக்கி துருக்கி இரடபன இரடகனவர்கள்கிட்ட வந்து ஐயா நீங்கள் தான் எங்கள் நாட்டை காப்பாற்றணும் நீங்கள் பாட்டு இப்படி எங்களை கண்டுக்காமட்டால் என்னங்கையா நியாயம் சொல்லுங்கள் சீக்கிரமாக எங்கள் நாட்டுக்குள் ஏதாவது ஒரு பாதுகாப்பு கொடுங்க அதன் அடிப்படையில் இன்று சாரை சாரியாக இந்த வீடியோ பதிவெலாம் பார்க்குறீங்களே பக்கத்தில் பெரிய அளவுக்கான மிலிட்ரி ஆழ்வர் சிரியாவை நோக்கி சிரியாவுடைய கவர்மெண்ட்டை ஆதரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறது இந்த மாதிரி ஆயுதங்கள் உள்ளே வர்றது அடுத்தடுத்து ஆயுதங்கள் கொடுக்கறது எல்லாமே வந்து ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் காரணம் என்னென்னா இன்றைக்கி கூட அந்த இடிலிப் அப்படின்ற ஒரு பகுதியில் அந்த வீடியோ பதிவை பாருங்கள் பெரிய ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோசிவ் ஏதோ ஒரு ஆயுத குடோனே திடீர்னு தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க இந்த தாக்குதலில் வெடித்து சித்தறி இருக்கிற பதிவுகள் கூட பார்க்க முடியுது அடிஷ்னலாக அங்கே சிரியாவுக்கு உதவுவதற்காக அசர்பைஸாக பெரிய உல பெரிய அளவில் துருக்கியுடன் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க துருக்கி வழியாக சிரியாவுாவுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு பிசிஎம் அளவுக்கான கேஸ் வருஷத்துக்கு நாங்கள் சிரியாவுக்குள் அனுப்ப போகிறோம்னு சொல்லிட்டு துருக்கி கில்ஸ் பைப்லைனை எக்ஸ்டென்ட் பண்ணியிருக்காங்க இது வந்து அலிபாண்டு ஹோம்ஸ் பகுதியில் நாங்கள் கொண்டு போய் சேர்த்த போகிறோன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அசர்பைஜான் இங்கே சிரியாவை காப்பாதற்காக பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் அடுத்து நம்ம எமினி அவதிகள் கிட்ட போனோம் அப்படின்னா மெரினியோஸ் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மெரினியோஸ் லைஃப் ஸ்டாக் இல்லை ரெட் சி கடல் பகுதி செங்கடல் பகுதியில் இன்றைக்கி எல்லா பண்ணும் பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டு கொண்டு போயிட்டு தனது கட்டுப்பாடான ஏமன் டூவோடு இன்றைக்கி போயிட்டுருக்கு ஆல்மோஸ்ட் இவங்க பெரும்பாலும் கப்பலை என்ன பண்ணுவாங்க சுட்டு வீழ்த்துவாங்க ஆல்மோஸ்ட் எமினி அவதிகள் வந்து பெரும்பாலும் கப்பலை அவங்க ஒரே ஒரு கப்பலை பிடிச்சி வச்சுருந்தாங்க அந்த கேலக்சின்னு சொல்லிட்டு அந்த கப்பலை இப்போ சமீபத்தில் இஸ்ரேல் தாக்கல் நடத்தியிருந்தாங்க இடையில் ஒரு மூன்று கப்பல் மேலே சுட்டு வீழ்த்திட்டாங்க சுட்டு வீழ்த்திட்டாங்க மீன்ஸ் தாக்கல் நடத்தி மூழ்கடிச்சிட்டாங்க இப்போ மறுபடியும் ஒரு கப்பலை கொண்டு போய் வச்சுருக்காங்க இன்றைக்கி காலையிலேருந்தே ஊடகங்கள் பரபரப்பாக சொன்னாங்க இஸ்ரேல் பெரிய திட்டத்தில் இருக்காங்க இந்த பக்கம் எமினி அவதிகள் மீது தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது ஐயா நான் முன்கூட்டியே சொன்னேன் பட் அது என்ன சின்ன பிரச்சனைனால தள்ளி போட்டாங்கன்னா சிரியாவுடைய விவகாரம் திடீர்னு முளைச்சி வந்ததுனால அதை பெருசாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்குள்ளே அவங்களை போதும் பண்ணுறாங்க ஆனால் ஆகிப்போச்சு அதனால் இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சின்னு நினைக்கிறாங்க அது இல்லாமல் தொடர்ந்து அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் கோட்டாவின் அடிப்படையில் எமினி அவதிகள் தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துகிறாங்க இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க வழக்கமாக என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா நாங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்திட்டோம் எந்த சேதாரமும் இல்லைன்றாங்க பட் ஒரு சிலர் வந்து அவங்க ஊடகத்தின் அடிப்படையில் அதாவது எமினிய உதிகளின் அடிப்படையில் இல்லை இல்லை வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி வெற்றிகளை கோ கேக்குன்ற மாதிரி கொண்டாடி தான் இருக்காங்க ஒவ்வொரு தாக்குதலும் கோட்டாவின் அடிப்படையில் அனுப்பும் போதெல்லாம் அவங்க கொண்டாடிட்டு தான் இருக்காங்க ஆனால் அதுக்கான பதிவுகள் கிடைக்கல இன்ன வரைக்கும் எமினிய ஒதுக்கல் நடத்தப்பட்ட தாக்குதலில் இது வரைக்கும் இந்த காசாத்தல் ஆரம்பத்தில் இருந்து இன்ன வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஒரே ஒரு தடவை அந்த விமான நிலையத்தின் பக்கம் ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தப்பட்டது அதுக்கப்புறம் கீழே இந்த ரெண்டு தவிர மீதி பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு சுட்டு வீழ்த்தியிருக்காங்க பதிவுகள் கிடைக்கல ஆனால் எமினியவதிகள் நகிஹே அட்டாக்குகே தும்சகே சாம்பலுகே அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காங்க இது அவங்கவுங்க பார்வையில் வெட்டுறேன் வெற்றினா கொண்டாடுங்க இல்லைன்னா ஆமான்ட்டு போயிடுங்க இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் உக்ரைனுக்கு போயிருக்கிறார் உக்ரைனை போயிட்டு ஜெலன்ஸ்கியை சந்தித்து இருக்கிறார் எப்பாடப்பட்டாவது ரஷ்யாவுடைய தாக்குதலை நீ தடுத்து விடலாம் உங்களுக்கு என்ன விதமான உதவிகள் வேணும் என்ன விதமான வான்தடுப்பு சாதனங்கள் வேணும் அனைத்து விதமான உதவிகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்ன்றாங்க இந்த கான்ட்ராவர்சியை நம்ம எப்படி பார்க்கலாம்னா இதே இஸ்ரேல் இதுக்கு முன்பெல்லாம் வந்து அப்படி பட்டும் படாமல் இருந்தாங்க பெருசாக உக்ரைனுக்கு அவங்க எல்லாம் உதவியெல்லாம் செய்யலை கொஞ்சம் அப்படியே தள்ளி நின்று தான் பார்த்தாங்க அவங்க குறிப்பாக எப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்க ஆரம்பித்தாங்கன்னா ஈரான் யுத்தத்தில் வந்து ரஷ்யா பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பேக் போனாக இருந்து பெரிய உதவி செஞ்சாங்கன்ற அடிப்படையில் இப்போ உக்ரைன் மூலயமா பெரிய அளவு குடைச்சல் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அதனால உக்ரைனுக்கு உதவி கொடுக்குறாங்க பட் இதுக்கு முன்பெல்லாம் ரஷ்யா கோரிக்கை வைத்திருந்த அடிப்படையிலையும் இஸ்ரேல் வந்து நடுநிலை தன்மையை வகித்தாங்க கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க கொடுக்க மாட்டாங்க அதிகபட்சம் இஸ்ரேல் கொடுத்தது இந்த தாக்கல் நடத்தினாங்கன்னா அந்த முன்கூட்டியே ஒரு அலாரம் அடிக்கும் அந்த அலார சிஸ்டம் மட்டும்தான் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் எதுவுமே அவங்க கொடுக்கல ஆனால் இந்த தடவை ஈரான் யுத்தத்துக்கு அப்புறம் இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு பெரிய அளவுக்கு மாற்றம் தெரிந்திருக்கிறது அங்கே உக்ரைனுக்கு போயிட்டு அங்கேயே ஸ்பாட்லே உங்களுக்கான அனைத்து வித உதவிகள் நாங்கள் செய்ய தயார்ன்றது நான் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த ஒட்டுமொத்தமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நடக்கிற யுத்தத்தில் இதுதான் நான் முதல் தடவையாக இஸ்ரேலினுடைய வெளியுறவு அமைச்சகம் அங்கே ஸ்பாட்டில் ஏற்கனவே போயிருக்கிறார் இல்லைன்னா இல்லை ஆனால் கம்ப்ளீட்டாக ஒரு உதவி அளித்திருப்பது என்பது ஜியோ பாலிடிக்ஸில் மிகப்பெரிய ஒரு திருப்புமணியாக நான் பார்க்குறேன் அப்போ இவங்க ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடில் ரொம்ப நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றத இஸ்ரேல் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறாங்க அப்படியே நான் பார்க்குறேன் சரி அடுத்து நம்ம மிக முக்கியமான நிகழ்வு போகிறதுக்கு முன்பு நம்ம இந்தியாவுடைய தகவல் ஒன்று பார்த்துடலாமா தயார் தானே இன்றைக்கி பிரதமர் மோடி அவர்கள் அங்கே யூகேவுக்கு போயிருந்தார் யூகேவுக்கு போய்ட்டு அது இல்லாமல் பியூஷ் கோயல் அவர்கள் அங்கே தான் இருக்கிறாரு அங்கே இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட் வரலாற்று ரீதியான அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணுறாங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த பேச்சுவார்த்தை நடக்குதுங்க பல பிரதமர்களை வந்து கண்டுட்டாங்க இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னே ரிஷி சுனக் அவர்களும் அதே தான் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஒத்துக்கிட்டு இருந்தார் அப்புறம் கிறிஸ்ட் ஆர்மர் அவர்கள் இருந்தாங்க அப்புறம் லிஸ்ட்ரஸ் இருந்தாங்க அந்த பாட்டிமா தாய் கழிவு இருந்தாங்கல்ல அந்த தாய் கழிவியை மட்டும்தான் இடையில் வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் சொன்னாங்க மீதியெல்லாம் ஓரளவுக்கு ஒத்துக்கிட்டாங்க பட் அப்புறந்தே நம்ம நெடுங்காலமாக போராடிட்டு இருக்கிற இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவுக்கு ஒப்புதல் நடந்திருக்கிறது உங்களுக்கு இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் இதுக்கப்புறம் நம்ம குறிப்பாக இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே இதெல்லாம் நம்ம இந்தியானுடைய ஏற்றுமதிகள் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு வகையில் ஏற்றுமதி அதனால் தமிழ்நாடு சொல்லணும் அப்படின்னா காஞ்சிபுரம் சாரி திருப்பூர்னுடைய கைலிகள் மஞ்சள் தஞ்சாவூரனுடைய பொம்மை வெள்ளூரில் இருக்கக்கூடிய செருப்புகள் அப்புறம் ஐடி சர்வீசஸ் இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து நம்ம பண்ணுறோம் நம்ம கேரளாவில் நேச்சுரல் அண்டு ப்ராசஸ் ரப்பர் பண்ணுறோம் அப்புறம் மஞ்சள் பண்ணுறோம் அப்புறம் கர்நாடகாவும் சரி மீ ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து அதிகமாக பண்ணுறோம் மிக அதிகமான அளவுக்கு பார்த்தோன்னா அடுத்தது வெஸ்ட் பெங்கால் பண்ணுறாங்க உத்தரப்பிரதேஷ் வந்து பண்ணுறாங்க அப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் எல்லா மாநிலமும் அதுக்கான தனிப்பட்ட முறையில் பண்ணுறோம் ஸோ இது எல்லாமே உத்தரகாண்டில் பார்த்தோம்னா பாஸ்மதி ரைஸ் இருக்குது அப்புறம் இமாச்சல் பிரதேசம் அதுதான் பீகாரில் சிக்கி கிராஸ்டாய்ஸ் இது எல்லாமே நம்ம பெரிய அளவுக்கு இனி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் ஏற்றுமதி பண்ண போகிறோம் இதனால் இந்தியாவோட ஏற்றுமதி இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது ஸோ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா ஐரோப்பா நாடுகளுக்குள்ள அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து பார்க்க முடியுது பட் வெளியிலிருந்து நம்ம இந்த அச்சீவ்மெண்ட் வந்து ஓகே தான் யூகே ஏதோ மனசு வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது ஒன்று இன்னொரு விஷயம் கூட சொல்ல முடியும் ரொம்ப தெளிவாக ஏன்னா இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது நிறைய ஐடி கம்பெனிஸ் குறிப்பாக கூகுள் மைக்ரோசாஃப்ட் இன்னும் அதர் கம்பெனி எல்லாத்தையுமே வந்து கடுமையாக சாடி இருந்தார் ஏன் நீங்கள் இந்தியர்கள் எடுக்கிறீங்க எதற்காக நீங்கள் இந்தியர்கள் எடுக்கிறீங்க அப்போ இங்கே அமெரிக்கர்கள் வந்து பெரிய அளவுக்கு இல்லையா அப்போ அமெரிக்கர்கள் வந்து எங்கே போயிட்டாங்க இனி பெரும் நிறுவனங்கள் நீங்கள் வேறு எங்கேயோ சீனாவில் போய் நிறுவனீங்க இல்லை அங்கே எதிர்பார்த்தீங்கன்னா கூட ஓகே பட் இங்கேயே நீங்கள் அமெரிக்கர்களை நிராகரித்து பெரிய அளவுக்கு இந்தியர்களை எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க பட் இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா ஐயா நாடு கடந்த நாடு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளாரியே அந்த ஒற்றுமை இல்லையே ஏன்னா அங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்து வேலைக்கு வந்தால் நம்ம தமிழர்களுக்கு தான் அப்படின்ற ஒரு முன்னுரிமை இங்கே சொல்லும் அந்த வார்த்தை வந்து அவங்க சொல்ல தான் செய்வாங்க இல்லையா ஏன்னா இங்கே நிறைய நான் பார்க்க முடியுது ஒருங்கிணைந்த இந்தியாவையும் தாண்டி இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேன்னு வரும்போது இப்போ ரயில்வே துறையில் மீது எல்லா துறையிலும் எல்லாம் வடக்கணங்கு வந்துட்டாங்க வடக்கணங்க வந்துட்டாங்கன்னு இங்கே சொல்லும்போது அந்த வார்த்தை தவறுன்னு சொல்கிறவங்களுக்கு நான் தவறலாம் இல்லை அதுக்கு நூறு பர்சன்ட் அவங்க சொன்னது கரெக்டாக தான் ஏன்னா நீங்கள் நிறைய ஊடகங்கள் வந்து இந்தியர்களுக்கு வைத்து விட்டாங்க ஆப்பு சொன்னாங்க ஐயா இங்கேயே சொல்லும்போது அங்கே ஆப்புலாம் இல்லைங்க ஐயா ஒரு கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாரு முதல்ல அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுங்கன்றாங்க இங்கே ஒவ்வொரு மாநிலமும் அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க அதனால் அது சரின்ற அடிப்படையில் நம்ம நகரலாம் நம்ம மிக முக்கியமாக நிகழ்வு தாய்லாந்தினுடைய விவகாரத்தை பார்க்க போகிறதுக்கு முன்பு இன்னொரு விஷயத்தை நம்ம பார்த்துடலாம் இங்கே ஒரு வீடியோ பதிவு வருது இல்லை இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா சி ஃபஸ்ட்டு வியட்நாம் வியட்நாமில் இருந்து அப்படியே அந்த கருமையான மேகங்கள் இது நான் கூட ஃபஸ்ட்டு ஏ ஜென்ட்ரேட்டட் வீடியோவா அப்படின்னு நினச்சேன் நான் அப்புறம் பார்த்தா இல்லை இந்த மலை மேகங்கள் என்ன பண்ணியிருக்கு அப்படியே ஃபுல்லாக இறங்கிடுச்சு வியட்நாமில் அந்த ஒரு வீடியோ பதிவு பாருங்கள் வியட்நாம் முழுவதும் மூழ்கிடுச்சு கிட்டத்தட்ட அது சென்ட்ரல் வியட்நாம்லாம் வந்து ஆல்மோஸ்ட் காலின்றாங்க அதுக்கப்புறம் அங்கே சீனாவுக்குள்ளே போயிருக்கு சீனாவும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்காரு இந்த வீடியோ பதிவு அப்படியே சின்னதாக சைடில் ஓடிட்டுருக்கும் அப்படியே பார்த்துட்டுருங்க இப்போ நம்ம குறிப்பாக தாய்லாந்து கம்போடியாவை பற்றி பார்த்துடலாம் தாய்லாந்து கம்போடியா வித்தம் வந்து ஆல்மோஸ்ட்டு அமெரிக்கா பின்புலமாக இருந்து தாய்லாந்தை இயக்குறாங்க கம்போடியா மூலயமா சீனா பின்புலமாக வந்தது அப்படின்னா கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கலான்னு நினைக்கிறாங்க ஆனால் சீனா பின்புலமாக வருமா வராதா அப்படின்றதெல்லாம் அது கொஞ்சம் ரேர் கேஸ் தான் அவங்க தைவான் மூலிமா கொஞ்சம் உள்ளே பண்ணலான்னு பார்த்தாங்க அதுக்குள்ளே எங்கள் தாய்லாந்து மூலிமா என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஆர்கே சேனலில் பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தோம் ஆனால் ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது தாய்லாந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க கம்போடியாவெல்லாம் தாக்குப்பிடிக்க முடியாது ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா அந்த இரண்டையும் பார்த்தோம்னா எங்கள் தாய்லாந்துக்கிட்ட நானூற்றி தொண்ணூற்றி மூணு ஏர்க்ராஃப்ட் இருக்குது அவங்க கிட்ட இருபத்தஞ்சி தான் இருக்குது ஃபைட்டர் அட்டாக்கிங் டைப் வந்து தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது அவங்கக்கிட்ட ஃபைட்டரே கிடையாது ஃபைட்டர் ஜெட்டே கிடையாது அதையும் இவங்க எஃப் சிக்ஸ்டீன் வச்சுருக்காங்க அமெரிக்கா கொடுத்தது டிரான்ஸ்போர்ட் ஐம்பத்தி நாலு அவங்க ஏழு ட்ரைனர்ஸ் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு அவங்க ஜீரோவில் வைத்திருக்காங்க அப்புறம் ஸ்பெஷல் மிஷன் சொல்லிட்டு அவங்க இருபத்தாறு அவங்க ஜீரோ இந்த மாதிரி அது டோட்டல் ஹெலிகாப்டர் அவங்க இரநூத்தம்பத்தெட்டு அவங்க முப்பத்தி ரெண்டு தான் வச்சுருக்காங்க அட்டாக்கிங் ஹெலிகாப்டர் அவங்க ஏழு கம்போடியா வந்து ஜீரோ தான் வைத்திருக்காங்க அப்போ பெரிய வித்தியாசம் பட்ஜெட்டே பார்த்தோன்னா தாய்லாந்து வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தொம்பது பில்லியன் பட்ஜெட்டு இராணுவத்துக்காக ஆனால் இராணுவத்துக்குன்னு தனிப்பட்ட முறையில் பர்சனலாக ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க இவங்க எட்நூற்றது மில்லியன் தான் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் தான் ஆல்மோஸ்ட் இவங்க வச்சுருக்காங்க கடல் வழியில் கூட தாய்லாந்து பார்த்தோன்னா எழுபதாயிரம் பர்சனல் வச்சுருக்காங்க ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் ஏழு ஏழுன்ற மாதிரி நாற்பத்தொம்போது பெட்ரோல் வெசல்ஸு பதினாலு லேண்டிங் கிராஃப்ட் அளவுக்கு பெரிய அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அதன் அடிப்படையில் இன்றைய தாக்குதல் கூட தாய்லாந்துடைய கை பெரிய அளவுக்கு ஓங்கி இருந்தது கொஞ்சம் கம்போடியா பகுதியில் உள்ளன் உழஞ்சிட்டாங்கன்னே சொல்கிறாங்க எல்லை பகுதியில் உள்ளன் நுழைஞ்சிருக்காங்க இன்ன வரைக்கும் பதினோரு சிவிலியன்ஸ் கம்போடியா பக்கம் இறந்துருக்காங்க இருபது சிவிலியன்ஸ் மேலே கேஷுவாலிட்டிஸ் இருக்காங்கன்னாங்க ஆனால் தாய்லாந்து முன்கூட்டியே கொஞ்சம் மக்களை வந்து வெளியேற்றியிருக்காங்க அந்த எல்லை எல்லைப்பகுதியில் வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் அடிஷ்னலாக கம்போடியானுடைய முன்னாள் அதிபர் என்ன பண்ணியிருக்கார் அவசரமாக சீனாவை கிளம்பி போயிருக்கிறார் தலைவா எதாவது உதவி செய்ய முடியுமான்ற மாதிரி கேட்பதற்காகவும் என்னென்னு தெரியல ஆனால் தொடர்ந்து கம்போடியாவுக்குள்ளார பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறதுன்ற நம்ம கூடுதலாக பார்க்க முடியுது இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம் ரஷ்யா கரெக்டாக காலையில் ஒரு பயணிகள் விமானம் வந்து விபத்துக்குள்ளானது இல்லையா அந்த விபத்துக்குள்ளான விமானம் வந்து சோவியத் காலத்தில் தயாரித்த ஆண்டனோ ஏஎன் டுவெண்ட்டி ஃபோர் ஏர்க்ராஃப்ட் அதாவது ஆங்கரா ஏர்லைன்னு சொல்லுவாங்க துருக்கியோட ஏர்லைன்ஸ் தான் ஆனால் இவங்களுக்கு கொடுத்தது அப்போ சோவியத் காலத்தில் கொடுத்த விமானம் தான் இந்த விமானம் இப்போ மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு தொடர்ந்து பழசையே பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது ஸோ துருக்கி என்ன பண்ணியிருக்கணும் ரஷ்யா ரஷ்யாவுக்குன்னு பேர்பாட்ஸ் விளாடும்போது நிறுத்திருக்கணும் துருக்கியினுடைய தான் இந்த நிகழ் நடந்தது என்று முதல் குற்றச்சாட்டு சுமத்துறாங்க ஏன்னா போய் கரெக்டாக உள்ளே இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எதுவுமே மெயின்டைன் பண்ண முடியாத விட்டுவிட்டாங்கன்ற மாட்றாங்க சொல்கிறாங்க பட் ரஷ்யாவுக்கு தேவையான பேர்பாட்ஸ் வந்து ஐரோப்பா தடைபிடிச்சதுனால் அவங்களுக்கு கிடைக்கல அதனால் அவங்க துருக்கிக்கு கொடுக்கல துருக்கி வந்து அதையே தொடர்ந்து மாட்டு வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டிருக்காங்க அதனால தான் விபத்துக்குள்ளானதாக முதல் அறிக்கை தகவலை வந்துருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய தகவல் இப்போ ஜெலன்ஸ்கே கிட்டே போனோம் அப்படின்னா மேக்ரன் அவர்கள் ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் கடுமையான தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் ஜெலன்ஸ்கிக்கு ஜெலன்ஸ்கி எனக்கு என்ன பண்ணிங்களே தெரியாது இந்த என்ஏபியு ப்ளஸ் எஸ்ஏபி இது இரண்டையும் உடனடியாக வாபஸ் வாங்க உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடாது நாங்கள் உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா உடனடியாக அதை நீக்குங்க இல்லைனா ஐரோப்பாவோடய உதவிகளே கட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கோங்கன்னு நாங்கள் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு நாங்கள் எப்பவுமே நேர்மைக்கு தான் முதல் துணை போவோங்க அப்படின்ற மாதிரி வந்து கடுமையான தனது கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க அது ஒரு படி மேலே படி இந்த டெலகராப் போன்ற பத்திரிகைகள் என்ன எழுதியிருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த யுத்தம் முடிவு பெறணும் அப்படின்னா ஜெலன்ஸ்கி பதவி விலகனாகவே இந்த யுத்தம் முடிவுக்கு வந்துடும்றாங்க ஆன்காராவில் தொடர்ந்து துருக்கியில் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை இந்த பேச்சுவார்த்தையில் சிறை கைதிகளை பரிமாற்றிக்கிறாங்க அதுக்கான வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு வந்துருக்கிறது அப்புறம் இழந்த நிலங்களை எப்படி மீட்பது டெபாசிட்லாம் இருக்குல்ல இந்த பகுதியெல்லாம் தாக்கல் நடத்தக்கூடாதுன்ற மாதிரியான ஒப்பந்தங்கள்லாம் பெருசாக பேசப்பட்டது சொல்கிறாங்க பட் எப்போவுமே நம்ம காலங்காலமாக பார்க்குறோம் இந்த பேச்சுவார்த்தைன்னு ஒன்று தொடங்கிட்டாவே போதும் இரண்டு பக்கம் இரண்டு கோட்டசாமிகளும் கையில் பிடிக்க முடில இல்லையே கோட்டைசாமிகளானு ஒலிக்கி எடுத்த மாதிரி தாக்குதல் இந்த பக்கம் பிரிச்சு மேயிறாங்க இந்த பக்கம் பிரிச்சு மேயிறாங்க இரண்டு தரப்பும் வந்து ஒன்று கொண்டு சளைத்ததில்லை அந்தளவுக்கான தாக்குதல்களை நிகழ்த்துறாங்க காரணம்னா இங்கே பேச்சுவார்த்தை நிகழ்த்தும்போது அதனால் இந்த டெலகிராப் போன்ற பத்திரிகைகள் என்ன எழுதியிருக்காங்கன்னா இந்த யுத்தம் நிறைவு பெற வேண்டும் என்றால் தலைவர்கள் மாறினால் இந்த யுத்தம் நிறைவு பெறும் ஒன்று ரஷ்யாவில் இருக்கக்கூடிய தலைவர் மாறணும் இல்லையா உக்ரைனில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மாறணும் உடனடியாக யுத்தம் வந்து நிறைவு பெற்றுவிடும் ஆனால் அவருக்கு எதிரான போராட்டங்கள் வந்து பெரிய அளவுக்கு வலுத்திருக்கிறது இவங்க ஃபஸ்ட்டு ரஷ்யா மீது ஒரு சில தாக்கல் நடத்துனாங்க ஆனால் அதுக்கப்புறம் ரஷ்யா அந்த கார்கியோ பகுதியும் ஒடிசா பகுதியும் நடத்துனாங்க பல தாக்குதல் குறிப்பாக கிளைடு பாம் அதாவது ஏரியல் பாம் யூஎம்பிஏபின்னு சொல்கிறாங்க இந்த ஏரியல் பாம் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க நெம்பர் ஆஃப் மக்கள் வந்து இன்ஜூர்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பரவாயில்ல பாருங்கள் இவ்வளோ தாக்கல் நடத்தி இவ்வளோ பெரிய தாக்குதலையும் எல்லாம் இன்ஜூர்டு தான் பார்க்க முடியுது ஒரு மக்கள் கூட அதாவது இறந்த செய்திகள் வரல அதே காசாவுக்குள் நடத்துகிற தாக்குதல்களுக்கும் இங்கே நடத்துகிற தாக்குதலுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள் இழப்புகள் அப்படின்றது வரல இஞ்சூடு மட்டும் தான் இங்கே சொல்கிறாங்க ஆனால் பெரிய சேதாரத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம் அதனால் கொஞ்சம் எங்களை காப்பாற்றுகிற நாடுங்களே சீக்கிரம் ஆயுதங்களை கொடுங்கன்னு இருக்காங்க அதே மாதிரி இவங்க ரஷ்யாவுக்குள்ளார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பெரிய ஒரு மால் ஒன்று இந்த மால் மீது வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க ரோஸ்டோ ரீஜியனில் அதுவுமே பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது அந்த பதிவுமே பார்க்க முடியுது பொறுமை இழந்த அமெரிக்கா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லியனுக்கான ஆயுத உதவிகளை சப்போர்ட் பண்ணுறாங்க அதில் நூற்றி ஐம்பது மில்லியன் வந்து ஆர்மடு வெஹிக்கிள் சப்போர்ட்டு இப்போ எங்கள் எல்லைக்கடத்தில் ஆயுதங்களை கொண்டு போய் கொடுக்குறது வர்றது ஆளுங்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு ஒரு நூற்றம்பது மில்லியனும் நூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் வந்து சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க உடனடியாக தாக்குதலை துறவங்கள்ன்றாங்க அப்ராக்சிமேட்டாக இந்த வார் எப்போ சார் முடியும்னு சொல்லிட்டு யூகேனுடைய அம்பாசிடர் அதாவது ஜுலாஜினி அவர்கள் ஏற்கனவே உக்ரைனுடைய ராணுவ தலைமை தளபதியாக இருந்தார் அவர்கிட்ட கேள்விகள் கேட்கும்போது மற்ற நாடுகள் உதவி செஞ்சும் செய்யாமையும் இழந்த பகுதியில்லாம் தனிப்பட்ட முறையில் உக்ரைன் மீட்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் மீத்தர முடியும் இதை ஆல்மோஸ்ட் கொண்டு வந்துடலான்றாங்க அப்போ இன்னும் ஒம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குல்ல இன்னும் ஒம்பது வருஷம் தாக்கு பிடிப்பாங்களாம் உக்ரைனின் தரப்புலையும் சரி ரஷ்யா தரப்புலையும் தெரியல பட் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் உதவி செய்யப்பான ஆளுந்தா சரி என்றார் சரி சரி அதுக்குள்ளே என்ன ஆக போதோ தெரியல நினச்சிக்கிட்டு இன்றைக்கு ஓரளவு கணக்காக கவர் பண்ணி நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரவிக்குமார் சோமிச்சல் நன்றி வணக்கம்